போராடுவேன் போராடுவேன். எவ்வளவு திமிருக்கா இவளுக்கு.
இங்க பாரு chinna ponnu, இவளுக்கெல்லாம் திமிர்த்தனம் ஒரு நாளும் போவாது. நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இவகிட்ட எல்லாம் நடந்துக்கிடணும். சரி chinna ponnu, நான் கிளம்புறேன். முதல்ல உன் சம்மந்திகாரியா மாமியா வீட்டுல கொண்டு போய் விட வழியை பாருங்க.
ஆ சரிக்கா.
இந்த நாலு முடிக்கு ஏன்டா இவ்வளவு எகத்தாளமோ? எவ்வளவு பட்டும் திருந்த மாட்டேங்காளே. ச்சே, இன்னைக்கு அவ கையில கிடைக்கட்டும்.
எங்க வீட்டுல நடக்கப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த நாலு முடிதான். அவளே ஒரு சில்லாட்ட, அவ சொல்லி கொடுக்கத ஏன் சம்மந்திக்காரி கேட்டு எங்க கிட்ட எல்லாம் சண்டைக்கு வாரா. இந்த நாலு முடிக்க சில்லாட்டத்தனத்தை சீக்கிரமே முடிச்சாகணும். அப்பதான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். ஐயோ, இவ வேற வீட்டுக்குள்ள போயிருக்கா, என்னத்த பண்ணிட்டு கிடக்காளோ. ச்சே, எங்க மாமியார் என்ன பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாவோ. சரி, நம்ம இனியாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இந்த சம்மந்திகாரி தொல்லை தாங்க முடியலையே. இவளை எப்படியாவது இன்னைக்கு மாமியார் வீட்டுக்கு பார்சல் பண்ணியே ஆகணும். என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு போய் பாப்போம்.
ஆஹா, சாப்பிடாம இருந்ததுனால வயிறு பசியில வயித்துக்குள்ள என்ன கூப்பாடு போடுது. சிறுகுடலும் பெருகுடலும் வயித்துக்குள்ள டிஸ்கோ டான்ஸ்ல ஆடிட்டு கிடக்கு. ஏம்மா ஏம்மா சீக்கிரமா எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா. எடி, நான் வாரேன், சத்தம் போடாம இரு. வயசான காலத்துல இவ வேற என்ன பட்டி என்ன பாடா படுத்தி எடுக்காம.
எதே வீட்டுக்குள்ள வந்த உடனே உங்க மகா சத்தம் தான் அதிகமா கேக்கு.
அவளுக்கு வயிறு பசிக்கா, அதான் சீக்கிரமே எனக்கு சாப்பாட்டை கொண்டா சாப்பாட்டை கொண்டான்னு சத்தம் போட்டு கிடக்கா. இதெல்லாம் இவளுக்கு தேவையா? கண்டவ கூட சேர்ந்துகிட்டு திமிர் எடுத்து போய் திரிஞ்சால தேவைதான் இதெல்லாம் அவளுக்கு. இதுல போராடுவேன் போராடுவேன்னு போராட்டம் வேற. கடைசியில பார்த்தா இவளால என் வாழ்க்கையே போராட்டமா போயிரும் போலுக்க.
கவலைப்படாதீங்க தே, சீக்கிரமா கொண்டு இட்லியை கொண்டு கொடுங்க. அப்புறம் இட்லிக்கு வேற போராட்டம் பண்ணிட போறா.
ஆமாம்மா, அவ பண்ணினாலும் பண்ணுவா. வீட்டுக்கு வந்த மருமவளை கூட நம்பிடலாம் போலுக்கு. நான் பெத்த மவளை என்னாலேயே நம்ப முடியலையே. திமிர் எடுத்தவ இந்த வயசான காலத்துல போட்டு என்ன கிடந்து வேலை வாங்கிட்டு கிடக்காள. ஏம்மா ஏம்மா இவ்வளவு நேரம்? எனக்கு வயிறு பசிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்ல. எடி, நான் என்ன சாப்பாடு கடையா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்? நீ கேட்கும் போதெல்லாம் சாப்பாடு போட்டு கொண்டு வரதுக்கு? திமிரு பிடிச்சவ ஒழுங்கா வீட்டுக்கு வந்திருக்கணும். அங்க இங்க நின்னுகிட்டு ஒவ்வொரு பிரச்சனையா உண்டு பண்ணி விட்டுக்கிட்டு இப்ப வந்து நின்னுகிட்டு சாப்பாடை கொண்டா சாப்பாடை கொண்டான்னா. இந்தா மத்தியானம் உள்ள சாப்பாடெல்லாம் காலி ஆயிட்டு, காலையில உள்ள இட்லியும் கொஞ்சம் சட்னியும் இருக்கு, சாப்பிடு. என்னம்மா நீ சுட சுட எனக்கு சாப்பாடும் மீன் கறியும் போட்டு கொண்டு வருவேன்னு பார்த்தா இப்படி ஆறி போன சட்னியும் இட்லியும் கொண்டு வந்திருக்கா. ஏடி, அதான் சொன்னோம்ல மத்தியான சாப்பாடு தீந்து போயிட்டுன்னு. இப்ப வயிறு பசிக்குன்னு தானே கூப்பாடு போட்டு கிடந்த. இந்த நாலு இட்லியும் சட்னியும் வச்சு சாப்பிடு, இல்லனா ஒரு மடக்கு தண்ணியை குடிச்சிட்டு பேசாம இரு.
எதே சூப்பர்.
இன்னும் கொஞ்சம் நம்ம சத்தம் போட்டு பேசினா அவ்வளவுதான், எங்க அம்மா கையில வச்சிருக்க தட்டத்தை அடுக்காலைக்கு கொண்டுட்டு போயிருவா. பேசாம வாங்கி சாப்பிடுவோம். ஏம்மா, ஆறி போன இட்லியா இருந்தா என்னம்மா, நீ பாசமா தானே செஞ்சிருப்ப, ருசியா தான் இருக்கும், கொண்டாமா. ரொம்ப பேசாத, இந்த இட்லியும் சட்னியும் செஞ்சது உன் மைனிகாரியாக்கும். அதனால என்னம்மா சந்தேகம்? மைனியும் என் மேல பாசமா தானே இருக்காவோ. சரி சரி, இந்த சாப்பிடு. ஆ சரிம்மா. பாத்தியா மருமோள, நாலு இட்லி திங்கிறதுக்குள்ள என்ன ஆகான்னு பாடா படுத்துதான்னு.
சரி விடுங்க தே, எல்லாம் தெரிஞ்சது தானே.
அவ சாப்பிட்டு முடிச்சு கைய கழுவுன உடனே கையோட இழுத்துட்டு போயிரணும் மாமியா வீட்டுக்கு.
எதே அவ சாப்பிட்டுட்டு கை கழுவுவாள்ல, அந்த வாஷ் பேஷனுக்கு பக்கத்துலயே நான் ரெடியா நிக்கேன். கை கழுவுனா உடனே ரெண்டு கையை தர தரான்னு இழுத்துட்டு மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட வேண்டியதான்.
சரி மருமோள, ஆடி மாச சீரு வேணும் ஆடி மாச சீரு வேணும்னு ஆடி புட்டால ஆடி.
அவ பாட்டுக்கு ஆடட்டும் தே, நம்ம நம்ம பாட்டுக்கு ஆடுவோம்.
சரிதான் மருமோள.
ஆறி போன இட்லியா இருந்தாலும் அறு சுவையும் தாண்டவமாடுதே. ஆஹா, என்ன இது கோலம்? இந்த போர்டு இப்படி கீழே கிடக்கு. இந்த மீனு இங்கன உட்கார்ந்துக்கிட்டு தானே போராடுவேன் போராடுவேன்னு சத்தம் போட்டு கிடந்தா. ஓஹோ, அப்படின்னா நம்ம சொல்லி கொடுத்த ஐடியா சக்சஸ் ஆயிட்டு போலுக்க. மீனு செல்லம், உன்னோட போராட்டம் சக்சஸ். அப்படின்னா வீட்டுக்குள்ளதான் இருப்பா. சூப்பர். இன்னைக்கு chinna ponnu வீட்ல இருந்து வேற மீன் கறி குழம்பு நல்ல வாசம் வந்துச்சு. ம், நம்ம நாத்து செல்லம் வீட்டுக்குள்ள போயிட்டா. அவ கையால இன்னைக்கு மீன் கறி குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதான். போராடுவேன் போராடுவேன், மீன் கறி சோறு கிடைக்கும் வரை போராடுவேன். இனி இந்த போர்டுக்கு வேலை இல்ல. ம், வீட்டுக்குள்ள தானே இருப்பா, நைஸா எட்டி பாப்போம். நாத்து செல்லம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மீன்கறி சோறு தின்னுகிட்டு இருப்பான்னு பார்த்தா இட்லியும் சட்னி வச்சு தின்னுகிட்டு இருக்கா. இவ சரியான ஆளுதான். கையில சாப்பாடு கிடைச்ச உடனே அக்காவை மறந்துட்டா பாத்தியா? வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஐடியா கொடுத்ததே நான் தான். இட்லிய பார்த்த உடனே அக்காவை மறந்துட்டாளே. சாப்பாடு கிடைச்ச உடனே எனக்கு ஒரு போன பண்ணி, எக்கா நீங்களும் சாப்பிட வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டாளே இவ. சரியான சுயநலம் முடிச்சவ. அவ வயித்த மட்டும்தான் பாக்கா. என் வயிறு ஆ குடலெல்லாம் ஆடிட்டு கிடக்கா வயித்து பசியில. சரி, இவகிட்ட கேப்போம். மீனு செல்லம், படுபாவி, ஒத்தையில கிடந்து தின்னுகிட்டு இருக்காளே, இவளுக்கு வயித்தாலதான் போகும். மீனு எக்கா, நீங்களா? ஆமா மீனு, நானே தான். நீ இப்படி ரவுண்ட் கட்டி இட்லி தின்னுகிட்டு இருக்கியே, அக்கா ஒருத்தி வயிறு பசியோட இருக்கேன்னு உனக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா? எக்கா, அது வயித்து பசியில கண்ணை மறைச்சிட்டு பாத்துடுங்க. எக்கா, வீட்டுல வேற எங்க அம்மாவும் என் மைனிகாரியும் இருக்காவக்கா. எனக்கு என்ன வயிறு பசிக்கு தெரியுமா? ஒரு ரெண்டு இட்லி எனக்கு தட்டுல போட்டு தாயா. எக்கா, அதான் சொல்லுதம்லக்கா, எங்க அம்மாவும் மைனிகாரியும் வீட்டுலதான் இருக்கா ஒண்ணு. சரி அக்கா வாயிட்டேல ஒரு விஷயம் பண்ணுவேன். இட்லி தூக்கி மூஞ்சிலே எறிஞ்சிட்டா. எக்கா இருங்க, போயிடாதீங்க. எக்கா, இட்லியும் சட்னியும் கரெக்டா வந்து சேர்ந்துச்சா? அடி பாவி, இட்லியை தூக்கி எறிஞ்ச அது முகத்துல கல்லு கணக்க வந்து விழுந்தது. எப்படியோ கையில கேட்ச் பண்ணிட்டேன். ஆனா சட்னியை கையில தராம இப்படி மூஞ்சில தூக்கி வீசிட்டாளே. இப்ப என் முகமா சட்னியான்னு வித்தியாசம் தெரியாமலா இருக்கு. எக்கா, இப்போதைக்கு இந்த இட்லியும் சட்னியும் வச்சு சாப்பிட்டு வயித்து பசிய கொஞ்சம் ஆத்துங்க. கொஞ்சம் கழிச்சு பின்னாடி புறவாசலோட வாங்கக்கா, உங்களுக்கு ரெண்டு தோசையை சுட்டு தாரேன். யாத்தாடி, தோசையா? இவ தோசைன்னு சொல்லிக்கிட்டு தோசைக்கல்ல மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருவாளே. எப்பா, ஒரு வாய் சோத்துக்கு என்ன காடு பாடுபட வேண்டியதா இருக்கு. கீதாக்காவுக்கு எப்படியோ ஒரு இட்லியும் சட்னி வச்சு கொடுத்துட்டேன். அந்த சந்தோஷத்துல நாம மீதி இட்லியை சாப்பிடுவோம். ம், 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 ம்.
ஹம், என்னத்த சொல்ல என் நிலைமைய. உலக்கையாலேயும் அடி வாங்கியாச்சு, இட்லி சட்னியாலேயும் அடி வாங்கியாச்சு. சட்னில உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்க. ஆ, இட்லியில கொஞ்சம் உப்பு தூக்கலா இருக்கு. அப்ப இட்லியும் சட்னியும் சேர்த்து சாப்பிட்டா கரெக்டா தான் இருக்கும். சரி, இப்போதைக்கு இந்த ஒரு இட்லியும் சட்னியாவது கிடைச்சா இதை தின்னுக்கிட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மேனு செல்லத்துக்கிட்ட சூப்பரா ஒரு பில்டர் காப்பி போட்டு எடுத்துட்டு வர சொல்லுவோம். வீதி வலியது. ஒரு இட்லி தின்னதுக்கே நமக்கு உறக்கம் வர மாதிரி இருக்கு. ஆமா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டும்ல. படுத்து கிடக்காத பாரா, திமிரு பிடிச்சவா. எனக்கு வர கோபத்துக்கு இவளை நெல்ல பானையில வச்சு அவிச்சிடலாம் போல இருக்கு. உலகமே அழிஞ்சாலும் இவெல்லாம் திருந்தவே மாட்டா. இவளை அடி அடின்னு போட்டு அடிச்சு மிதிச்சு நம்ம கை கால் தான் வலி எடுக்கம்மா. என்னன்னு போய் தொலையட்டும். சை, சரியான பொம்பளை தான். ஒரு நாளாவது மனசு திருந்துவான்னு கண்டிருக்கு. ஆனா இவெல்லாம் எப்பா எப்பா எப்பா, இனி இவளையெல்லாம் கண்டுக்கவே கூடாதம்மா. அப்பதான் நமக்கு நிம்மதியா இருக்கும். ஆஹா, நாம இவளை அடிக்கவே இல்லையே. இப்ப யார் அடிச்சா இப்படி என் கால்ல வந்து விழுந்து கிடக்கா?
திமிரு பிடிச்சவள நீ இன்னைக்கு சட்னி தான்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு நீயா?
ஆமாக்கா நானே தான், கொஞ்சம் தள்ளிடுங்க.
சின்ன பொண்ணு அடிக்காத சின்ன பொண்ணு.
ஆமாட்டி, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்காம கொஞ்சமா செய்யணும்.
இந்த பெஞ்சில படுத்து கிடந்ததை நானும் பார்த்தேன் சின்ன பொண்ணு. சரி, இவளை போட்டு அடிச்சு என்ன பிரயோஜனம்னு தான் நான் பேசாம வந்துட்டேன் பாத்துக்க.
ஏக்கா இவளுக்கு எல்லாம் எத்தனை அடி மிதி கொடுத்தாலும் இவெல்லாம் திருந்த மாட்டா. இருந்தாலும் அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்தாதானே நமக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
அது சரிதான்.
ஏன் நாலு முடி இந்த ஊர் உலகத்துல உங்களுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? எந்த நேரம் பார்த்தாலும் எங்க வீட்டு பிரச்சனையில தானே தலையிட்டு கிடக்கிய. மூஞ்சில நாலு மிதிய போட்டேன்னு வச்சுக்கிடுங்க, கண்ணு காது மூக்கெல்லாம் பறந்து போயிரும்.
கூட ரெண்டு அடி சேர்த்து போடு சின்ன பொண்ணு. இவள ஒரு காலமும் திருந்த மாட்டா. ஆகா, வாயிலே மிதிச்சு போட்டாள. இந்த வாயை வச்சு தானே இவ்வளவு காலமா பொழைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, வாயை வச்சு தான் பொழைச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு திங்கிறதுக்கு வாய் வேண்டாம், ஊர் பாடெல்லாம் பேசுறதுக்கு தானே வாய் வேணும்.
நாலு முடி அந்த போராடுவேன் போர்டு ரெடி பண்ணி கொடுத்தது நீங்க தானே?
அது மேனுச்செல்லாம் ஏன் உடன்பிறவா சகோதரி, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணுமே தான் நான் அப்படி ஒரு முயற்சியே பண்ணுனேன்.
ஆமா, அப்படியே அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பெரிய முயற்சி தான் பண்ணிருக்கியோ. அவ என்னடா போராடுவேன் போராடுவேன்னு வாசல்ல உட்காந்துக்கிட்டா. எல்லாம் நாலு முடி உங்களாலதான்.
இது யாமடி நாலு முடி, உனக்கு சூடு சொரணையே கிடையாதா? சோத்துல உப்பு போட்டு தான் திம்ப. ஆமாக்கா, நான் சோத்துல உப்பு போட்டு தான் திம்பேன். ஆனா காப்பில சீனி போட்டு தான்க்கா குடிப்பேன்.
அதான் உணர் இல்ல.
சரிதான் நாலு முடி, அப்ப நாளையில இருந்து காப்பி குடிக்கும் போது உப்பு போட்டு குடி. அப்படியாவது உனக்கு சூடு சொரணை வருதான்னு பாப்போம். ஏக்கா, என் மேல இவ்வளவு அக்கறையா இருக்கே, அந்த உப்பு போட்ட காப்பியை நீங்களே வச்சு கொடுத்துருங்க.
பக்கத்து வீடு கோமதி அக்கா வீட்டுல ஒரு தொட்டி நிறைய கழனி இருக்கான், அதுல உப்பு போட்டு வச்சிருக்கு, போய் குடிக்கல.
திமிரு பிடிச்சவா, இவ்வளவு அடி வாங்கியும் கொழுப்பு அடங்குதான்னு பாரா.
எனக்கு வர கோபத்துக்கு
சின்ன பொண்ணு, நாலு முடி என்ன பண்ண போற?
பாருங்கக்கா.
இந்த போர்டையும் வச்சுக்கிடுங்க. நாலு முடி என் சம்மந்திகாரிக்கு சொல்லி கொடுத்தேல்ல, அதே மாதிரி நான் இப்ப உங்களுக்கு சொல்லி கொடுக்கேன் பாருங்க. இப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, போராடுவேன் போராடுவேன், என்ன இந்த கயித்துல இருந்து கீழே இறக்கி விடுறது வரைக்கும் போராடுவேன், அப்படி சத்தம் போடணும், சரியா?
அடி பாவி chinna ponnu, உனக்கு நான் என்ன பாவம் பண்ணினேன்? இப்படி துணி காய போடுற கொடியில என்ன தொங்க விட்டு இப்படி கிளிப்பையும் மாட்டி விட்டுருக்கியே. ஆஹா ஓஹோ, ஏ அப்பா, என்ன பாவம் பண்ணுனேன்னு கேக்க, நீ பண்ணுனது பூராவுமே பாவம் தானே. ஐயோ, ரெண்டு பேருமா சேர்ந்து ஒண்ணு கூடிட்டாவளே. chinna ponnu, நீ செஞ்சதுதான் சரி.
பின்ன என்னக்கா, நானும் போனா போட்டுன்னு பேசாம விட்டுட்டே மாத்துருங்க. ஆனா திரும்ப திரும்ப எங்க வீட்டு பிரச்சனையிலேயே மூக்க நுழைச்சுக்கிட்டு இருந்தா இப்படிதான் தலைகீழ தொங்கணும்.
வா chinna ponnu, நாம போவோம். வெயில்லையும் காஞ்சி நல்ல மழையிலையும் நனைஞ்சிட்டு கிடக்கட்டும்.
இப்ப சாதாரணமா தான் ரெண்டு அடியை போட்டு இப்படி துவைச்சு காய போட்டிருக்கேன். இனியும் எங்க பிரச்சனையில தலை இட்டுக்கிட்டே இருந்திய அவ்வளவுதான், அப்புறம் வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு காய போட்டுருவேன்.
உணர் கட்டவா, இவளுக்கு நான் காப்பி போட்டு அதுல உப்பு போட்டு கொடுக்கணுமாம்ல. மீன் செல்லம் கொடுத்த இட்லியும் சட்னியும் இப்ப வாய் வழியா வந்துரும் போலுக்க. சோதனை மேல் சோதனை, போது படா சாமி, போராடுவேன் போராடுவேன், என்ன துணி கயித்துல இருந்து கீழே இறக்கி விடும் வரை போராடுவேன்.